Welcome to MasK channel. சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வெத்தலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டில் இருந்ததை பொறிச்சிருக்கோம். சரிங்களா? ஒரு 10 வெத்தலை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துடலாம். இப்படி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். நம்ம 10 வெத்தலையும் பிச்சு போட்டேன். இஞ்சி ஒரு துண்டு, அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் அரைப்படும். மிளகு ஒரு 10-25 மிளகுக்கு எடுத்து போட்டிருக்கேன். நாட்டு மிளகு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் இருக்கிற சாறு தான் நம்மளுக்கு தேவை. அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மூடியில் ஒரு முக்கால் நம்ம எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கலாம், அந்த புளிப்பு தன்மைக்காக. நல்லா கலந்து விட்டு நம்ம சாறை மட்டும் புழிஞ்சு எடுத்துடலாம். சரிங்களா? இது வந்து சளி இருமலுக்கு, அப்புறம் வந்து சாப்பிட்டு நம்ம வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜீரணமாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒன்று எடுத்து வாயில் போட்டோம்னா நல்லா ஜீரண சக்தியுமாகும். நம்மளுக்கு வந்து சளி இருமல் நல்லா கேட்கும். தொண்டைக்கு வந்து ரொம்ப இதமாகவே இருக்கும். இப்போ அதுக்கு வந்து 100 வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கோம். 100னா 100 கிராம். சரிங்களா? அதை வந்து நல்லா பாகு பதமெல்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் நல்லா கெட்டித்தன்மை வர வரைக்கும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு சர்க்கரை. நம்ம வந்து இப்போ அந்த வெத்தலை சாறு இதெல்லாம் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வெத்தலை வந்து நல்லா நம்மளுக்கு சளி காய்ச்சலுக்கெல்லாம் நல்லா கேட்கும். ஒரு சிட்டிகை சால்ட் உப்பு போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். சரிங்களா? நல்லா கெட்டித்தன்மையாகட்டும். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. சரிங்களா? நான் வந்து மெயினாக இந்த சளி காய்ச்சலுக்கு இருக்கிற மாதிரி தான் நான் மருத்துவ குணம் கொண்டதை இலைகளையெல்லாம் பறித்து செஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? அப்போ கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கோம். நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு தட்டத்தில் வந்து எண்ணெயோ கொஞ்சம் நெய்யோ தடவிட்டு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் பக்குவம். நம்மளுக்கு வந்து கரையாமல் வந்துச்சுனால அந்த பக்குவம் கிடச்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து அதிலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம ஒரு தட்டத்தில் ஸ்பீடாக ஊற்றணும். நான் வந்து இந்த கரண்டியில் ஊற்றுறதுனால மெதுவாக தான் ஊற்ற முடியுது. ஆனால் ஸ்பீடாக ஊற்றுனோம்னா கெட்டிப்படாமல் இருக்கும். ஊற்றி ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டியதில்லை. நான் இப்போ கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி எடுத்திருக்கேன். ஊற்றினோடனே நான் எடுக்கிறேன் பாருங்கள், அப்படியே மிட்டாய் மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட மோல்டு இல்லை, மிட்டாய் மோல்டு, அதனால நான் தட்டத்தில் ஊற்றி காமிச்சிருக்கிறேன். சரிங்களா? கெட்டித்தன்மை பட்டு நான் பெருசு பெருசாகவே ஊற்றிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். நான் குழந்தைக்காக தான் செஞ்சுருக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சரி.